Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தடைப்பட்ட காரியங்கள் நடக்க பணம், அதாவது பல வழிகள்ல நம்ம கிட்ட திரும்பி வர்றதுக்கும் இந்த பரிகாரத்தை பண்ணலாம். அதாவது இஞ்சி இஞ்சி துண்டுகள் அப்படிங்கிறது, இஞ்சி அப்படிங்கிறது செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ஒரு பொருள். இந்த அதனாலதான் நம்ம வந்து காலையில வந்து டீ குடிக்கும் போது கூட இஞ்சி போ போட்டு குடிச்சோம்னா நமக்கு சுறுசுறுப்பாயிருது. இஞ்சி சாறு குடிச்சா நம்ம வந்து பிரெயின் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகுது. அப்படின்னாலும் இந்த செவ்வாயின் காரகத்துவம், அந்த சுறுசுறுப்பு, அந்த வேகம் எல்லாம் நமக்கு கிடைக்குது. அதனால வந்து இந்த இஞ்சியை வந்து நீங்க வந்து உங்க ஒரு தொழில் நடத்துற இடத்துல கஸ்டமர் வராங்க இருக்காங்க அப்படின்னா இஞ்சை வந்து நீங்க நல்லா துண்டுகளா பண்ணி உங்க கடையில வந்து ஒரு கப்ல போட்டு வைக்கலாம். அல்லது இஞ்சி சாறு எடுத்து அந்த இஞ்சி சாறை வந்து உங்க தொழில் நிறுவனங்கள்ல தெளிச்சு விடலாம். வீடுகள்லயும் வந்து ரொம்ப சோம்பேறியா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பிரெயின ஒரு சுறுசுறுப்பு இல்லாம இருக்கீங்க அப்படின்னா இந்த இஞ்சி சாறு வந்து நீங்க குளிக்கிற தண்ணியிலையும் போட்டு குளி, அதாவது இஞ்சியை நல்லா இடிச்சு நசுக்கி மிக்சியில போட்டு கூட அரைச்சி வடிகட்டி அந்த தண்ணி கொஞ்சம் உங்க குளிக்கிற தண்ணியில மிக்ஸ் பண்ணி சுடு தண்ணியில மிக்ஸ் பண்ணி குளிக்கலாம். அல்லது வீட்டுல மாப் பண்ணும்போது இந்த இஞ்சி சாறு போட்டு தொடச்சி விட்டீங்கனாலும் அந்த இடத்துல இந்த செவ்வாயோட ஆதிக்கம், அந்த வேகம், அந்த சுறுசுறுப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். துரிதமா உங்க வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே சுறுசுறுப்பு, நல்ல ஒரு வேகம், விவேகம், ஃபாஸ்டா போகக்கூடியது. திருமண தடை உள்ள இடத்துல கூட இந்த இஞ்சி சாறை நீங்க பயன்படுத்துங்க. ஏன்னா இஞ்சி அப்படிங்கிறது செவ்வாயின் காரகத்துவம். அப்ப அந்த நல்ல முன் தடைப்பட்ட திருமணங்களை பண்றதுக்கும் செவ்வாய் வேணும். முருகனோட அருள் அந்த இடத்துல இருக்கு அப்படின்னாலும் அங்க செவ்வாயின் ஆதிக்கம் இருக்கும். அப்ப இது வந்து ஒரு தெய்வீகமான பொருள் இந்த ஆஹ் இஞ்சி அப்படிங்கிறது. அப்ப இந்த இஞ்சை வந்து இந்த மாதிரி சாறு எடுத்து நீங்க பல விதத்துல நீங்க பல பயன்படுத்தும் போது முழுமையான தீர்வு, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். முரு முருகனோட அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.